திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் கொங்கு நாட்டு பாடல் பெற்ற தேவார திருத்தலங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு தலவரிசையில் ஐந்தாவது திருத்தலமான அருள்மிகு விகிர்தேஸ்வரி உடனுறை கல்யாண விகிர்தேஸ்வரர் திருக்கோவில் வெஞ்சமாக்கூடலூர். இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கரூர் மாவட்டத்தில் கரூர் நகரிலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. தலத்து இறைவன் கல்யாண விகிர்தேஸ்வரர், விகிருதநாதேஸ்வரர், இறைவி விகிர்தேஸ்வரி, மதுரபாஷினி, பன்னேர் மொழியம்மை. தலவிருட்சம் வில்வ மரம். சுந்தரரால் பதிகம் பெற்ற அற்புதமான திருத்தலம் இது. தீர்த்தம் வில்வ தீர்த்தம் மற்றும் குடகனாறு. தேவர்களின் அரசனாகிய இந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்கிக் கொள்வதற்காக இங்கு இறைவனை வழிபட்டு சாபம் நீங்க பெறுகிறான் அப்படிங்கிறது புராண செய்தி. சுந்தரருக்கு சிவபெருமான் பொன் கொடுத்த தலங்கள்ல வெஞ்சமா கூடலூரும் ஒன்று. சுந்தரர் பாடலுக்கு மகிழ்ந்து சிவபெருமான் ஒரு கிழவராக வந்து தன் இரு குமாரர்களை ஒரு மூதாட்டியிடம் ஈடுகாட்டி பொன் பெற்று சுந்தரருக்கு பரிசு வழங்கினார் என்று இந்த தலத்து புராணம் கூறுகிறது. குடகனாறு மற்றும் சிற்றாறு, தற்போது இது குழகனாறு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இருந்தாலும் சுந்தரர் தன்னுடைய பதிகங்களில் சிற்றாறு அப்படின்னு தான் குறிப்பிடுகிறார். இந்த இரண்டு ஆறுகளும் கூடும் இடத்துல இருப்பதனாலும் வெஞ்சன் அப்படிங்கிற வேடுவ அரசன் இந்த பகுதியை ஆண்டு வந்ததனாலும் இந்த தலம் வெஞ்சமாக்கூடல் என்ற பெயர் பெறுகிறது. சிற்றாற்றுடைய கிழக்கு கரையில் அமைந்துள்ள இந்த சிவஸ்தலம் சுமார் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாம். கொங்கு நாட்டு திருத்தலங்களுக்கே உரித்தான கருங்கல் விளக்குத்தூண், அதாவது தீபஸ்தம்பம், ராஜகோபுரத்திற்கு எதிரே காணப்படுகிறது. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இதுவும் ஒன்று.
5 நிலை கோபுரமும் பெரிய பிரகாரமும் உடைய இந்த கோவிலில் உள்ள இறைவன் கல்யாண விகிர்தேஸ்வரர், விகிருதநாதேஸ்வரர்னு அழைக்கப்படுகிறார். இறைவி விகிருதநாதேஸ்வரி. விகிருதம் அப்படின்னா வித்தியாசமாக ஒரு செயலை செய்பவரையே நம்ம Vigirthan அப்படின்னு சொல்லுவோம். ராஜகோபுரம் வழியாக உள்ளே நுழைஞ்சோன்னா சுமார் 17 படிகள் கீழிறங்கி அதற்கு பிறகுதான் நம்ம பிரகாரத்தை அடைய முடியும். ஆற்றங்கரையாகவும் தாழ்நில பகுதியாகவும் இருப்பதனால வெள்ளம் அடித்து சென்றிருக்க வேண்டும் என்பது இதன் மூலம் நமக்கு புரிகிறது. படிக்கட்டுகளில் இறங்கியதும் நேர் முன்னால் உள்ள நீண்ட முகப்பு மண்டபத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி முதலியவற்றை நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த திருத்தலம் ஒரு சமயம் வேடசந்தூர் பக்கத்தில் அணைக்கட்டு உடைந்து குடகநாட்டில் பெரும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாம். இதில் பல நூற்றாண்டுகள் பழமையான இந்த வெஞ்சமாக்கூடல் திருக்கோவிலும் அழிந்து போனதாம். இந்த கோவில் கருங்கற்கள் வெள்ளத்தில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் அடித்து செல்லப்பட்டதாம். இதிலிருந்தே வெள்ளப்பெருக்கோட நிலைமையை நம்ம உணரலாம். அதன் பின்பு 1982ஆம் ஆண்டு ஈரோடு அருள்நெறி திருக்கூட்டத்தார் இந்த திருக்கோவில் திருப்பணியை தொடங்கி பெரும் முயற்சி செய்து திருக்கோவிலை புதியதாக எடுப்பித்து 1986ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போது இந்த திருக்கோவிலோட அமைப்பை நம்ம பார்க்கலாம். நீண்ட முகப்பு மண்டபத்துக்கு அருகாமையில் கொடிமரம், பலிபீடம், நந்தி இதெல்லாம் நம்ம தரிசனம் செய்யலாம். வெளிப்பிரகாரம் சுவாமி சன்னதி, இறைவி சன்னதி இரண்டையுமே உள்ளடக்கி இருக்கு. உட்பிரகாரத்தோடைய தெற்கு சுற்றுல முதல்ல சைவ நால்வர் பெருமக்களையும் அதை தொடர்ந்து 63 இந்த மூர்த்தங்களுக்கு கீழே அவரவருடைய நாடு, மரபு, காலம், நட்சத்திரம் இப்படி எண்ணற்ற விவரங்கள் எழுதப்பட்டிருக்கு. தென்மேற்கு மூலையில் ஸ்தல விநாயகர், அதை தொடர்ந்து பஞ்சலிங்கங்கள், வடமேற்கு பகுதியில் வள்ளி தேவான சமேத முருகப்பெருமான் சன்னதியை நம்ம தரிசனம் செய்யலாம். மூலஸ்தானத்தில் உள்ள பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமி 5 அடி உயரமும் அம்பாளுடைய உருவ சிலை சுமார் 2.5 அடி உயரமும் உள்ளது. இறைவன் விகிருதநாதேஸ்வரர் கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறார். இந்த கோயிலுடைய வெளிச்சுற்று சுவரில் காமதேனு லிங்கத்திற்கு பால் சொரிவது போன்ற சின்னங்கள் நிறைய காணப்படுகிறது. மூலவர் சன்னதி வாயிற் கதவுகளில் கொங்கு நாட்டு தலங்கள் 7லையும் உள்ள மூர்த்தங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்பானது அது. கோஷ்ட மூர்த்தங்களா விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை சன்னதிகளை நம்ம தரிசனம் செய்யலாம். அம்பாள் சன்னதி கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் அருட்காட்சி கொடுக்கிறாள். இந்த தலத்தில் முருகப்பெருமான் 6 திருமுகங்களோட 12 திருக்கரங்களை கொண்டு வள்ளி தேவயானை சமேதரா மயில் மீது கால் வைத்து அமர்ந்து கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறார். அருணகிரிநாதருடைய திருப்புகழ இந்த திருத்தலம் பற்றின ஒரு பாடலும் அமைஞ்சிருக்கு.
மாசி மாசத்துல 10 நாட்கள் பிரம்மோற்சவம், மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரி இப்படி எண்ணற்ற திருவிழாக்கள் இங்கு விமரிசையாக நடைபெறுகிறது. ஒரு சமயம் ஸ்தல யாத்திரை மேற்கொண்டு வந்த சுந்தரர் இந்த தலத்திற்கு வந்தபோது அவர் வைத்திருந்த பொன்னும் பொருளும் தீர்ந்து விட்டதாம். எனவே விகிர்தேஸ்வரரை வணங்கி பொன் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். சிவபெருமான் தன்னிடம் பொன் இல்லை, உன்னிடம் இல்லாத பொருள் ஏது என்று சொல்லி கட்டாயப்படுத்தி பொன் கேட்கிறார் சுந்தரர். அப்போது சிவபெருமான், என்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை, உனக்கு பொன் தர வேண்டுமானால் எந்த பொருளையாவது அடமானம் வைத்துதான் தர வேண்டும் என சொல்கிறார். சுந்தரரும் சிவபெருமானை விடுவதாக இல்லையாம். எதையாவது வைத்தாவது எனக்கு பொன் தாருங்கள் என்று கெஞ்சிய சுந்தரருக்கு உதவி செய்ய எண்ணிய சிவபெருமான் பார்வதி தேவியை மூதாட்டியாக மாற்றி அங்கு வர செய்கிறார். அவளிடம் முருகன், விநாயகர் இருவரையும் கொடுத்துவிட்டு அவர்களுக்கு மாறாக பொன் தரும்படி கேட்கிறார். அவரும் பொன்னை தருகிறார். அதனை சுந்தரருக்கு கொடுக்கிறார் சிவபெருமான். நண்பன் உதவி என்று தன்னிடம் வந்தபோது தன் பிள்ளைகளையே அடமானம் வைத்து உதவி செய்தார் இத்தலத்து சிவபெருமான். இவ்வாறு நட்புக்கு மரியாதை செய்த சிவபெருமானாக இவர் இங்கு வீற்றிருக்கிறார். இவரிடம் வேண்டிக் கொண்டால் நண்பர்களுக்குள் ஒற்றுமை கூடும், நல்ல நண்பர்கள் கிடைக்கப்பெறுவர் இப்படிங்கிறது ஆன்மீக நண்பர்களுடைய நம்பிக்கையாக இருக்கு. அதுபோலவே பிரிந்திருக்கிற தம்பதியர்கள் இவருக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். இவ்வாறு செய்வதனால அவர்கள் மீண்டும் இணைந்து தாம்பத்தியம் சிறக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. கருவறையில விகிருதேஸ்வரர் நாகாபரணத்தின் கீழ் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறார். விகிருதேஸ்வரர் நன்மைகளை அள்ளித் தருபவர். இவரை வழிபடுபவர்கள் தங்களுடைய பாவங்கள் அனைத்துமே விலகப்பெற்று நன்மைகள் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. அம்பாள் பன்னேர் மொழியம்மை சுவாமிக்கு இடப்புறத்துல தனி சன்னதியில அருள் பாலிக்கிறாள். முன்மண்டபத்துல நடராஜரும் பிரகாரத்துல நால்வர், 63 பஞ்சலிங்க சன்னதி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்வில் ஏற்றம் உண்டாகிவிடும் அப்படிங்கிறத இந்த அமைப்பு, அதாவது திருக்கோயிலோட அமைப்பே நமக்கு வாழ்வில் ஒரு ஏற்றத்தை உண்டாக்கும்படி அமைஞ்சிருக்கு. மணிமுத்தாறு, குடகனாறு ஆகிய இரு ஆறுகள் சேரும் ஊர் என்பதனால இவ்வூருக்கு கூடல் ஊர் அப்படின்னு ஒரு பெயர் உண்டாம். தேவர்களோட தலைவனான இந்திரன் கௌதம மகரிஷியோட மனைவி அகலிகை மீது ஆசை கொள்கிறான். அவளை அடைவதற்காக சமயம் பார்த்து காத்திருந்த அவன் ஒரு நாள் விடியும் முன்பே கௌதமர் ஆசிரமத்திற்கு விரைகிறான். சேவல் வடிவம் எடுத்து கூவுகிறான். அதை கேட்ட கௌதமர் விடிந்து விட்டது என எண்ணி ஆற்றிற்கு நீராட செல்கிறார். அப்போது இந்திரன் கௌதமரின் வடிவம் எடுத்து ஆசிரமத்திற்குள் புகுகிறான். அவனை தன் கணவர் என்று எண்ணிய அகலிகை பணிவிடைகள் செய்கிறாள். இதனிடையே ஆற்றிற்கு சென்ற கௌதமர் பொழுது சரியாக விடியாமல் இருப்பதை காண்கிறார். ஏதோ சூழ்ச்சி நடந்திருப்பதை உணர்ந்த அவர் வீட்டிற்கு திரும்புகிறார். கௌதமரை கண்ட இந்திரன் பூனை வடிவம் எடுத்து தப்ப முயல்கிறான். நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையுமே தன்னுடைய ஞான திருஷ்டியினால் அறிந்த கௌதமர் அவனது உடல் முழுவதும் கண்ணாக மாறும்படி சபித்து விட்டார். சாபம் பெற்ற இந்திரன் பூலோகத்தில் பல சிவத்தலங்களுக்கும் சென்று சிவனை வணங்கி தான் செய்த பாவத்திற்கு விமோச்சனம் தேடுகிறான். இந்த வெஞ்சமாக்கூடலுக்கு வந்த இந்திரன் சிவனை வணங்கி தவம் செய்கிறான். சிவபெருமான் அவனுக்கு காட்சி தந்து தகுந்த காலத்தில் சாபம் நீங்க பெறும் என அருளுகிறார். தனக்கு காட்சி தந்து அருளியது போலவே இந்த தலம் வரும் அனைவருக்கும் அருள வேண்டுமென சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறான் இந்திரன். அதனை ஏற்ற சிவபெருமானும் சுயம்புலிங்க மூர்த்தமாக இத்தலத்தில் எழுந்துள்ளுகிறார். இத்தனை சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட அருள்மிகு பன்னீர் மொழியம்மை உடனுரை கல்யாண விகிர்தேஸ்வரர் திருக்கோவில் வெஞ்சமாக்கூடல். இந்த திருத்தலத்துக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இறைவனை தரிசனம் செய்ய வாங்க. ஆண்டவனுடைய அருளை நம்ம அனைவருமே பெறுவோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை திருச்சிற்றம்பலம்.